இன்னல்கள் நீக்கும் இறைவனின் ஆலயங்கள். நம் நாட்டில் ஏராளமான ஆலயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஆலயமும் ஒரு சிறப்புரிய தலமாக இருக்கிறது. அந்த வகையில் தோஷங்களை நீக்கி செல்வ வளங்களை தரும் ஆலயங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். கிரக தோஷங்கள் நீங்க கும்பகோணத்தில் அமைந்துள்ள சக்கரபாணி திருக்கோவில். இந்த ஆலயத்தில் ஆயுதமேந்தி 8 திருக்கரங்களுடன் சக்கர வடிவ தாமரை பூவுடன் கூடிய அருங்கோண எந்திரத்தில் நின்ற திருக்கோலத்தில் சங்கரபாணி காட்சி தருகிறார். இவரை வழிபாடு செய்தால் நவகிரக தோஷங்கள் விலகும். இந்த தல இறைவனை நவகிரகங்களில் நாயகனாக சூரிய தேவன் வழிபட்டு தன் தோஷம் நீக்க பெற்றுள்ளார். இதனால் இது கிரகதோஷ பரிகார தலமாக விளங்குகிறது. சனி திசை, ராகு திசை, கேது திசை நடப்பவர்களுக்கு நவகிரக தோஷங்களால் அவதிப்படுபவர்களும் இத்தல இறைவனான சக்கரபாணிக்கு செவ்வரளி, செம்பருத்தி, துளசி மற்றும் குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகுந்த பலனை தரும். பெண் பாவம் அகல தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவிசநல்லூர் யோக நந்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு சிவயோகி நாதராக இறைவன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இத்தல இறைவனை வணங்கினால் முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் அகலுவதாக ஐதீகம். பெண்களின் பாவத்திற்கும் பழிக்கும் ஆளானவர்கள் இத்தலம் வந்து வழிபட்டால் அந்த பாவம் நீங்குவதாக நம்பிக்கை நிலவுகிறது. சிவபக்தனை காப்பதற்காக யமதர்மனை ஆலயத்திற்குள் நுழைய விடாமல் நந்தியம்பெருமான் விரட்டிய தலமாக இத்தலம் போற்றப்படுகிறது. எனவே மரணபயம் அகல இத்தல இறைவனை வழிபாடு செய்யலாம். இழந்த செல்வத்தை மீட்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள தென்குரங்காடுதுறை என்றும் திருத்தலம் ஆபத் சாகயோஸ்வரர் கோவில் இருக்கிறது. இத்தல இறைவனை பற்றி திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடியுள்ளனர். இங்கு அருள்பாலிக்கும் ஆபத் சாகேஸ்வரரை வணங்கி வழிபட்டால் இழந்த செல்வங்கள் மீண்டும் பெறலாம் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் உள்ளது. அதற்கு ராமாயணத்தில் இருந்து ஒரு உதாரணம் காட்டப்படுகிறது. அதாவது வாலியால் வனத்திற்கு துரத்தப்பட்ட சுக்ரீவன் இந்த ஆலயத்தில் உள்ள ஆபத் சாகேஸ்வரரை வழிபட்டான். அதன் பயனாக சுக்ரீவனுக்கு ராமபிரான் நட்பு கிடைத்தது. அதன் மூலம் வாலி அழிக்கப்பட்டு சுக்ரீவனுக்கு அவனது மணிமுடி சூட்டப்பட்டது. சுக்ரீவனுக்கு இழந்த மணிமுடியை மீட்டு தந்த இறைவன் பக்தர்களுக்கு இழந்ததை செல்வத்தை மீட்டு தருவார் என்பது நம்பிக்கை. செல்வம் வளம் பெருகும். கும்பகோணத்தில் இருந்து மாயவரம் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது ஆடுதுறை எனப்படும் திருவாடுதுறை. திருஞான சம்பந்தர் தனது தந்தை யாகம் செய்ய தேவையான பொருளை வழங்கும்படி இங்குள்ள மாசிலாமணீஸ்வரரிடம் வேண்டினார். இதையடுத்து இத்தல இறைவன் அவருக்கு 1000 பொற்காசுகள் அடங்கிய பொற்கிழியை ஆலய பீடத்திலிருந்து ஆலய பலிபீடத்தின் மீது வைத்து அருளினார். இதனால் இத்தல இறைவனை வழிபட்டால் செல்வம் வளம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.